கனடாவில் வெப்ப அலைகள் அதிகமாகி வருவதால் அதிகமான மக்கள் குளிரூட்டியை பயன்படுத்துகின்றனர். இப்போது அறுபத்தெட்டு சதவீதம் வீடுகள் குளிரூட்டி அல்லது ஹீட் பம்ப்ஸ் எனப்படும் வெப்ப பம்புகளை பயன்படுத்துகின்றன. இந்த தொகை இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டில் அறுபத்தி நான்கு சதவீதமாக இருந்தது. ஒன்டாரியோ போன்ற வெப்பமான இடங்களில் எண்பத்தி மூன்று சதவீதமான வீடுகளில் குளிரூட்டி உள்ளது. எனினும் பிரிட்டிஷ் கொலம்பியா போன்ற குளிர்ச்சியான பகுதிகளில் நாற்பத்தைந்து சதவீத வீடுகளில் மட்டுமே குளிரூட்டி உள்ளது. சில வீடுகளில் குளிரூட்டி இல்லாததற்கு குடும்பத்தின் பொருளாதார நிலைமை ஒரு காரணமாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் டாலர்களுக்கு மேல் சம்பாதிக்கும் எண்பத்தி இரண்டு சதவீத வீடுகளில் குளிரூட்டி இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் ஐம்பதாயிரம் டாலர்கள் சம்பாதிக்கும் ஐம்பத்தைந்து சதவீதமான வீடுகளில் மட்டுமே குளிரூட்டி உள்ளது. வாடகைதாரர்களை விட உரிமையாளர்கள் குளிரூட்டி வைத்திருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். மேலும் பழைய வீடுகளை விட புதிய வீடுகளில் குளிரூட்டி இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். பலர் வீடுகளில் இல்லாத போது குளிரூட்டியை அணைப்பதன் மூலமோ அல்லது குறைப்பதன் மூலமோ ஆற்றலை சேமிக்க முயற்சி செய்கிறார்கள். எவ்வாறாயினும் வயதானவர்கள் அல்லது உடல்நல பிரச்சினைகள் உள்ளவர்கள் போன்ற சில குழுக்கள் வெப்ப அலைகளின் போது பாதுகாப்பாக இருக்க குளிர்ச்சியை அணுக வேண்டும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். பிரிட்டிஷ் கொலம்பியா ஹைட்ரோ குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு இலவச குளிரூட்டி அலகுகளை வழங்குகின்றது. அத்துடன் குளிர்வித்தல் ஒரு அடிப்படை மனித உரிமை என்று ஒன்டாரியோ கூறுகிறது. இது இவ்வாறு இருக்க கனடா முழுவதும் உள்ள வாடகைதாரர்கள் மற்றும் குறைந்த வருமானம் கொண்டவர்கள் அமைதியாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க கூடுதல் உதவியை கேட்கின்றனர்.